ஓகேங்களா? அப்ப அந்த இடத்துல சின்ன சின்ன ப்ராசஸ்க்கு நம்ம உட்படுத்தணும். அந்த ப்ராசஸ்க்கு உட்படுத்தும் போது நமக்கு success கிடைக்கும். இப்ப நீங்க என்ன பண்றீங்க, ஒரு கம்ப்யூட்டர்ல உட்காந்து ஒர்க் பண்றீங்க. இப்ப இந்த மாதிரி டைப் பண்றீங்க. நிறைய ஆக்டிவிட்டி பண்ணணும். ஆக்டிவிட்டினா என்ன? நிறைய பேர்த்துக்கு இந்த வியாபாரத்தை சொல்றது, நிறைய பேர் ரீபர்ச்சேஸ் பண்ணணும், நிறைய, ஓகேங்களா? நிறைய ஆக்டிவிட்டி, ஒவ்வொருத்தரையும் போய் பாக்குறீங்க, நிறைய ஆக்டிவிட்டி பண்றீங்க. இந்த ஆக்டிவிட்டி என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்டிவிட்டி லீட்ஸ் ரிசல்ட். இந்த ஆக்டிவிட்டினால நிறைய ரிசல்ட் கிடைக்குது. நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்றாங்க, நிறைய பேர் ஜாயின் பண்றாங்க, வால்யூம் நிறைய நடக்குது. ஓகேங்களா? வால்யூம் நிறைய நடக்கிறதுனால உங்களுக்கு இன்கம் நிறைய வருது. அப்ப இன்கம் நிறைய வர்றதுனால உங்க லைஃப் ஸ்டைல் அப்கிரேட் ஆகுது. ஓகேங்களா? உங்க வருமானம் ஜாஸ்தி, அதனால உங்க லைஃப் ஸ்டைல் அப்கிரேட் ஆகுது. அப்ப activity leads to result, result leads to life style. அப்ப ஆக்டிவிட்டி நிறைய பண்ணும்போது ரிசல்ட் நிறைய வரும், ரிசல்ட் நிறைய வரும்போது லைஃப் ஸ்டைல் அப்கிரேட் பண்ணலாம். அப்ப ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்? ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும். இதுதான் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். இப்ப நல்லா பாருங்க, இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆக்டிவிட்டி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, it's like printer. இப்ப நம்ம முன்னாடி ஒரு உதாரணம் பார்த்தோம் இல்லைங்களா? பிரிண்டர் மாதிரி. அது பிரிண்டரை சரி பண்றதுனால பிரிண்ட் அவுட் கரெக்டா வராது. ஓகேங்களா? இந்த ஆக்டிவிட்டி எல்லாமே லிஸ்ட் எடுக்கிறதா இருக்கட்டும், கான்டாக்ட் பண்றதா இருக்கட்டும், பிளான் காட்டுறதா இருக்கட்டும், ஃபாலோ அப்பா இருக்கட்டும், க்ளோசிங்கா இருக்கட்டும், டிஸ்ட்ரிபியூட்டர் விசிட்டா இருக்கட்டும், ஓகேங்களா, ஈவெண்ட்டை ப்ரோமோட் பண்றதா இருக்கட்டும், any activity it's like printer. ஓகேங்களா? என்ன கொடுத்தீங்களோ அதை அவுட்புட் எடுத்து கொடுக்கும் பிரிண்டர், அவ்வளவுதான். ஓகேங்களா? இந்த பிரிண்டரை சரி பண்றதுனால நத்திங் will happen. இப்ப ஆக்டிவிட்டினால மட்டும் எந்த மாற்றமும் வராது. என்ன மனநிலையில ஆக்டிவிட்டி பண்றீங்க, இதுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்குங்கிறத பார்ப்போம். Attitude determines your activity, attitude leads your activity. அப்ப ஆட்டிடியூட் முக்கியம், என்ன ஆட்டிடியூட்ல நீங்க பண்றீங்க.
பேப்பர் எடுத்துக்கோப்பா. மூடி போட்டு வைக்கல நீ.
அப்ப இந்த ஆட்டிடியூடை நிர்ணயிக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தாட்ஸ், எண்ணங்கள். இந்த எண்ணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நீங்க என்ன மாதிரி யோசிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தாட் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த எண்ணங்களை நிர்ணயிக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கதான் முக்கியமான விஷயத்துக்கு வர்றீங்க, ப்ரோக்ராமிங். உங்க மைண்ட்ல என்ன ப்ரோக்ராம் ஆயிருக்கு, ஓகேங்களா? உங்க மைண்ட்ல என்ன உள்ள ப்ரோக்ராம் ஆயிருக்கு அதை பொறுத்து தான் உங்களுடைய எண்ணங்கள், எண்ணங்களை பொறுத்து தான் ஆட்டிடியூடு, ஆட்டிடியூடை பொறுத்து தான் ஆக்டிவிட்டி, ஆக்டிவிட்டியை பொறுத்தா ரிசல்ட், ரிசல்ட் பொறுத்தா life style. But people are not ready to deal the left side. No one deals the left side. யாரும் லெஃப்ட் சைடை டீல் பண்றதுக்கு ரெடியாக இல்ல. இப்ப லெஃப்ட் சைடு என்னங்கிறத காட்டுறேன். ஓகேங்களா? இதுதான் லெஃப்ட் சைடு. ஓகேங்களா? இப்ப வட்டமிட்டு காமிச்சிருக்கேன், இதுதான் left side. People they concentrate only right side. Activity நிறைய பண்ணணும்னு தான் பாக்குறாங்க, ரிசல்ட் நிறைய வரணும்னு பாக்குறாங்க. ஜாயின் பண்ண உடனே எதையும் கத்துக்கிறதுக்கு முன்னாடியே இப்ப அடுத்தவங்கள்ட்ட பேசுறாங்க. ஓகேங்களா? இவங்க இன்னும் ஃபுல்லாவே கன்வின்ஸ் ஆகல. விட்டு பார்ப்போம், கட்டி இழுத்து பார்ப்போம், வந்தா மழை. ஓகேங்களா? பட் நம்ம அதுக்கு ப்ரிப்பேர் ஆயிருக்கோமா? மென்டலா நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கிறோமா? நம்ம கத்துக்கிட்டு இருக்கிறோமா? அதை எப்படி அப்ரோச் பண்ணணும், எப்படி அப்ளைன் சப்போர்ட் எடுத்துக்கிறது, நம்ம பயிற்சியில ஈடுபடுறோமா? ஓகேங்களா? நீங்க உங்களுடைய லெஃப்ட் சைடை டீல் பண்ணணும், இதுதான் ரொம்ப முக்கியம். பட் மக்கள் என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா டைரக்டா ஆக்டிவிட்டி. ஓகே, இப்ப அதுக்கு அடுத்து வரேன். இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜஸ்ட் அ மினிட், எதெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணுது நம்ம மைண்டை? நம்ம மைண்டை எதெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணுது? What creates your program? நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்க மைண்டுக்குள்ள எதெல்லாம் உள்ள போகுது? ஃபர்ஸ்ட் விஷயம் உங்க ஃபேமிலி, உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய ஸ்பௌஸ், அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, உங்க குழந்தைங்க, உங்க ஃபேமிலி, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் பணத்தை பத்தி என்ன நினைக்கிறாங்க, வியாபாரத்தை பத்தி என்ன நினைக்கிறாங்க, புரவேதா பத்தி என்ன நினைக்கிறாங்க, உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்க, இதெல்லாம் உங்களுக்கே தெரியாம சில விஷயங்களை உங்க மைண்ட்ல ப்ரோக்ராம் பண்றாங்க. ஒருத்தர் பண்ணணும்னு தான் வருவாரு, ஃபேமிலி மெம்பரே சொல்லுவார், உங்களால பண்ண முடியுமா, நீங்களாம் அப்ப என்ன மைண்ட் ப்ரோக்ராம் ஆகும் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கே தெரியாம உங்களுக்கு ப்ரோக்ராம் ஆகுது. தென் அடுத்து உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர் உங்களை மோட்டிவேட் பண்றாங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர் உங்களால ஜெயிக்க முடியும்னு நம்புறாங்க. நீங்க புரவதா எடுத்ததுக்கு அப்புறம் உங்க நெருங்கிய நண்பர் உங்கள்கிட்ட எப்படி பழகுறாங்க? ஓகேங்களா? இந்த ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கே தெரியாம, because you are spending more time with your friends, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்ப என்ன உங்களுக்கு ப்ரோக்ராம் பண்றாங்க?
மச்சி இதெல்லாம் ஒர்க் ஆகுமா மாப்பிள்ள, இதெல்லாம் செட் ஆகுமா மாப்பிள்ள, ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் இது மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்ட்ட என்ன சொல்றாங்க, அது உங்க மைண்டை ப்ரோக்ராம் பண்ணுது. தென் அடுத்து எஜுகேஷன் சிஸ்டம், என்ன முறையில படிச்சு வந்திருக்கிறாங்க, எல்லாரும் என்ன படிச்சு வந்திருக்கிறாங்க, குழந்தை என்ன சொல்லி ப்ரோக்ராம் பண்றோம், நல்ல படி நல்ல வேலைக்கு போங்க, நல்ல படிங்க நல்ல வேலைக்கு போங்க, நல்ல படிங்க பிசினஸ் பண்ணுங்கன்னு சொல்லல. எங்கேயாவது வந்து நல்ல படிங்க பிசினஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்களா? நல்ல படிங்க நல்ல வேலைக்கு போங்க. அப்ப உங்க மைண்ட்ல என்னத்தை விதைக்கிறாங்க, என்ன விஷயம் உள்ள போகுது? ஓகே, தென் அடுத்தது ரிலீஜன், தென் மீடியா, கல்ச்சர். ஓகேங்களா? இந்த மீடியா பிளேஸ் அ வைட்டல் ரோல். என்ன அப்படின்னா, ஒரு சராசரி மனிதன், நான் சொல்லக்கூடிய அதிர்ச்சி தகவல், ஒரு நாளைக்கு 6 மணி நேரம், ஓகேங்களா, அவருடைய கேட்ஜெட்ஸ்ல அவர் டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த social media, Facebook, Instagram, YouTube, ஓகேங்களா, இந்த மாதிரி ட்விட்டர், இந்த மாதிரி இடங்கள்ல அவரு நாளைக்கு 6 மணி நேரம் வரைக்கும் மக்கள் நேரம் செலவு பண்றாங்க. அப்ப எதை பாக்குறீங்க, எதை கேக்குறீங்க, எதை படிக்கிறீங்க, இதெல்லாம் உங்க மைண்டை ப்ரோக்ராம் பண்ணுது. எப்படி எதை சாப்பிடுறீங்களோ அதை பொறுத்தா உங்க உடம்பு, ஓகேங்களா, நீங்க எதை உணவை எடுத்துக்கிறீங்களோ அதை பொறுத்தா உங்க உடம்பு. அப்ப உங்க மைண்டுக்கு என்ன ஃபீட் பண்றீங்க, உங்க மைண்டுக்கு எதை ஃபீட் பண்றீங்களோ அதை பொறுத்தா உங்க மைண்ட் ப்ரோக்ராம் ஆகும். இப்ப இதெல்லாம் ப்ரோக்ராம் ஆயிருக்கு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒரு கழுகு என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய முட்டையை கொண்டு வந்து கோழியோட முட்டை அடகாக்கிற இடத்துல வச்சிருது. இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கழுகு முட்டை அந்த கோழி குஞ்சியோட சேர்ந்து, கோழி குஞ்சுகளோட சேர்ந்து அது குஞ்சு பொரிச்சிருச்சு, கோழி குஞ்சுகளோட அது வளருது. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தாய் கோழி கோழி குஞ்சையும் அந்த கழுகு குஞ்சு எல்லாத்தையும் கூட்டிட்டு போகுது. எங்க போய் இரை தேடும் கோழி? குப்பையில போய். அப்ப அந்த கழுகு குஞ்சு பார்த்து கேக்குது, உயர பார்த்து ஒரு கழுகு பறக்குது, அதை பார்த்து கேக்குது. என்ன கேக்குது அப்படின்னா, நம்ம ஏன் இப்படி குப்பையில சாப்பிடுறோம், கழுகு மாதிரி உயர பறந்தா வேணுங்கிறத தேடி சாப்பிடலாமே அப்படின்னு கேக்குது. அதற்கு அந்த கோழி கூட்டம் சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மெல்லாம் கழுகு இல்ல, நம்மெல்லாம் கோழி தான், இப்படித்தான் சாப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லுது. அப்ப இந்த கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கழுகாகவே இருந்தாலும் வாழ்ற கூட்டம் கோழி கூட்டம்னா நீங்க கோழி தான், கழுகு கிடையாது.
அப்ப people association plays a vital role. People association, யாரு கூட பழகுறீங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப நீங்க இருக்கிறீங்க, ஒரு 5 பேர் உங்களை சுத்தி higher frequency person, higher influencing person, higher thought process உள்ள பர்சனோட பழகுறீங்க. உங்களை விட உயர்வான சிந்தனை இருக்கு அவங்களுக்கு, உங்களை விட இன்னும் பெரிய லெவல்ல முன்னேறணுங்கிற வேகம் ஜாஸ்தியா இருக்கு. ஓகேங்களா? இப்ப அந்த மாதிரி ஒரு 5 பேர்த்தோட பழகுறீங்க. இப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியாம, ஓகேங்களா, புல்லிங் அப், உங்களை மேல் நோக்கி இழுக்கிறாங்க. உங்க எண்ணங்களை இன்னும் பெருசாக்குறாங்க, உங்களை இன்னும் செயல்படுறதுக்கு ஜாஸ்தி பண்றாங்க, நீங்க இன்னும் வெற்றி அடைறதுக்கு உங்களை தூண்டுறாங்க. அது உங்களுக்கே தெரியாது, புல்லிங் அப்.
Masih mini.
Because யார் கூட நீங்க அதிக நேரம் செலவு பண்றீங்களோ, தெரிந்தோ தெரியாமலோ அவங்க உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. தென் அடுத்து இன்னொரு சினாரியோ, உங்களை விட கம்மியான இன்ஃப்ளூயன்சிங் பண்ணக்கூடியவங்க, கம்மியான தாட் ப்ராசஸ் உள்ளவங்க, ஓகேங்களா, லோயர் இன்ஃப்ளூயன்சிங் பர்சனோட பழகுறீங்க 5 பேர்த்தோட. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில மாதங்கள்ல புல்லிங் டவுன், உங்களை கீழே இழுத்துருவாங்க. உங்களுக்கே தெரியாது, உங்களுக்கே தெரியாது, கீழே இழுத்துருவாங்க. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க யாரு கூட பழகுறீங்களோ அது ரொம்ப முக்கியம். அவங்க உங்க மைண்டை உங்களுக்கே தெரியாம ப்ரோக்ராம் பண்ணிடுவாங்க. ஈவன் நீங்க பெரிய ட்ரீம்ஸோட இருந்தா கூட லோயர் இன்ஃபுளுன்சிங் பர்சனோட பழகும் போது அவங்க உங்களை ஏழைக்கேத்த எல்லூர் விரலுக்கேத்த வீக்கம், இதுவெல்லாம் பெருசாலாம் ஆசைப்படாத மாப்பிள்ள அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. சொல்லி உங்களை என்ன பண்ணிடுவாங்க, அப்படியே கீழே இழுத்துருவாங்க. அப்ப பீப்புள் அசோசியேஷன் ரொம்ப முக்கியம். இப்ப என்ன அப்படின்னா, how do you change, இதை எப்படி மாற்றுறது, இதை எப்படி மாற்றலாம்? Yes, there are 4 steps, 4 steps இருக்கு. இந்த 4 steps process to change your thoughts, உங்களுடைய தாட்ஸை சேஞ்ச் பண்றதுக்கு உண்டான 4 ஸ்டெப். முதல்ல என்ன, விழிப்புணர்வோட இருங்க, அவேர்னஸ். முதல்ல உங்களுக்கு விழிப்புணர்வு வேணும், கிளாரிட்டி வேணும். எஸ், நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், யார் கூட இருக்கேன், என்ன விஷயம் நடக்குது என்ன சுத்தி, அந்த விழிப்புணர்வுக்கு நீங்க வரணும். நிறைய பேர்த்துக்கு விழிப்புணர்வே கிடையாது. அப்ப இந்த விழிப்புணர்வே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல என்ன அப்படின்னா, என்ன பண்றோம், என்ன ஏது, எந்த கிளாரிட்டியும் இருக்காது. ஈவன் சில கழுகு கோழி கூட்டத்துல வாழுது, கோழி கூட்டத்துலதான் இருக்கும்னு அந்த கழுகுக்கு தெரியாது. அப்படிதான் நம்மில் பல பேர் அப்புறம் கோழியாவே மாறிடுவாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் விஷயம், உங்களுக்குள்ள விழிப்புணர்வு வேணும். எஸ், நான் என்ன பண்றேன், எங்க இருக்கேன் அப்படிங்கிற தெளிவு வேணும், கிளாரிட்டி வேணும். தென் ரெண்டாவது அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்து கொள்ளணும். என்ன புரிஞ்சுக்கணும், நம்மளை சுத்தி என்ன நடக்குது, ஓகேங்களா? என்ன நடக்குது? ஒரு ட்ரீம் ஸ்டீலர், உங்களுடைய கனவுகளை திருடக்கூடிய ஒரு ஆள் வராரு, உங்கள்ட்ட நெகட்டிவா பேசுறாரு அப்படின்னா புரிஞ்சுக்கணும், இவர் ட்ரீம் ஸ்டீலர், நம்மள நெகட்டிவ் பண்ண வந்திருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க எந்த இடத்துல இம்ப்ரூவ் ஆகணுங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ உங்களை சுத்தி நடக்கிற விஷயத்துல உங்களுக்கு கிளாரிட்டி வேணும். தென் புரிந்து கொள்றதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஸ்அசோசியேஷன். யாரெல்லாம் உங்க வளர்ச்சிக்கு தடையா இருக்கிறாங்களோ, லோயர் இன்ஃபுளுன்சிங் பர்சனா இருக்கிறாங்களோ, நெருங்கிய நண்பரா கூட இருக்கலாம், நீங்க முன்னேறணும்னா டிஸ்அசோசியேட் ஆகி தான் ஆகணும். ஓகேங்களா? ஈவன் அதாவது அந்த இடத்துல நீங்க டிஸ்அசோசியேட் ஆகி தான் ஆகணும், வேற வழி இல்லை. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது டிஸ்அசோசியேஷன் அப்படிங்கிறது அவங்கள விட்டு விலகணும். ஓகேங்களா? க்ளோஸ் ஃப்ரெண்டா இருப்பாரு, புரோதா பத்தி நெகட்டிவா நினைச்சிட்டு இருக்கு, எப்ப பார்த்தாலும் நெகட்டிவா சொல்றாரு. ஓகேங்களா? அப்ப அந்த நண்பர்கிட்ட இருந்து நீங்க டிஸ்அசோசியேட் ஆகி தான் ஆகணும். உங்க முன்னேற்றத்திற்கு அவரு எந்த விதத்திலையும் சப்போர்ட்டா இருக்க மாட்டாரு, உங்களை பின் தள்ளுறாரு. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரீப்ரோக்ராமிங் your mind. உங்க மைண்ட் இவ்வளவு நாள் எதெல்லாம் பொறுத்து ப்ரோக்ராம் ஆயிருச்சுன்னு பார்த்தோம். இப்போ உங்க மைண்டை நீங்க ரீப்ரோக்ராம் பண்ணணும். அது என்னங்க ரீப்ரோக்ராம் பண்றது? எதை பாக்குறீங்க, எதை படிக்கிறீங்க, எதை கேட்கிறீங்க, ஓகேங்களா? உங்க மைண்டுக்குள்ள நீங்க போடுற விஷயம் எல்லாம் என்னவா இருக்கணும் அப்படின்னா வெற்றி அடையறதுக்கு உண்டான விஷயமாக இருக்கணும். புறவேதால வெற்றி அடைவதற்கு என்ன தேவையோ அதை பார்க்கணும், அதை படிக்கணும், அதை கேட்கணும். அப்பதான் உங்க மைண்ட் ப்ரோக்ராம் ஆகும். உங்க மைண்ட் ப்ரோக்ராம் ஆகணும்னா வெற்றி அடைஞ்ச உங்களுடைய விஷயங்களையும் வெற்றி அடைவதற்கு தேவையான விஷயங்களை மட்டுமே பார்க்கணும். புறவேதா பத்தி நெகட்டிவா பேசுற ஆள்கிட்ட போனீங்கன்னா என்ன ஆகும்? உங்க மைண்டை வந்து நெகட்டிவா ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. அப்பதான் நீங்க என்னத்துக்கு வரணும்? அந்த மாதிரி நெகட்டிவா பேசுனாங்கன்னா விழிப்புணர்வுக்கு வரணும், புரிஞ்சுக்கணும், அந்த இடத்துல டிஸ்அசோசியேட் ஆகணும் யார் நெகட்டிவா பேசினாலும். ஓகேங்களா? அப்போ உங்க மைண்டை நீங்க ப்ரோக்ராம் பண்ணணும். எதை பார்க்கிறீங்க, எதை கேட்கிறீங்க, எதை படிக்கிறீங்க, எல்லா விஷயமும் நீங்க வெற்றி அடைவதற்கு உண்டான விஷயமா இருக்கணும். அந்த விழிப்புணர்வுல நீங்க செயல்படணும். இந்த பிசினஸே என்னங்க, முழுக்க முழுக்க நம்ம மைண்டை எப்படி கொண்டு வரோங்கிறது தான். அதனால புரிஞ்சுக்கோங்க, முழுக்க முழுக்க. அப்ப ரீப்ரோக்ராம் பண்ணணும். இப்ப there is a scale called mental scale. இந்த மென்டல் ஸ்கேல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் நிறைய பேர் சொல்றது என்ன, என் பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா சார்? இன்னைக்கு காலையில என்ன பிரச்சனை இருக்கு, நாளைக்கு என்ன பிரச்சனை இருக்கு, என் பிரச்சனை உங்களுக்கு தெரியுங்களா சார்? நான் இங்க இஎம்ஐ கட்டணும், அவருக்கு பணம் கொடுக்கணும், இங்க அந்த பிரச்சனை இருக்கு, அங்க இந்த பிரச்சனை இருக்கு, டெய்லி காலையில எந்திரிச்சா எனக்கு இருக்கிற பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தி சார். அதாவது லைஃப் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஜாஸ்தி சில பேர் நினைப்பாங்க. இப்ப என்ன அப்படின்னா, எஸ், ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. Yes, I accept it. Okay. இந்த தராசு எடை போடுவாங்க, பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி தராசு காய்கறி வாங்குற இடங்கள்ல பார்த்திருப்பீங்க. ஒரு பக்கம் எடைக்கல் இருக்கும், இன்னொரு பக்கம் நீங்க வாங்குற காய் வைப்பாங்க. இப்ப தக்காளி வாங்குறீங்கன்னா தக்காளி வைப்பாங்க. ஃபர்ஸ்ட் எடைக்கல் கீழே இருக்கும், தக்காளி மேல இருக்கும்.
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா தக்காளி ஆட் பண்ணிட்டே வரும்போது எடைக்கல் மேல போயிடும், தக்காளி கீழே வந்துடும். எடைக்கல் நீங்க 1 கிலோ தக்காளினா 1 கிலோ தான், முன்னாடி 1 கிலோ தான், இப்போ 1 கிலோ தான். ஆனா ஃபர்ஸ்ட் கீழே இருந்துச்சு, அப்புறம் மேல போயிருச்சு. அப்ப இன்னொரு சைடு நம்ம வெயிட்டை ஏத்தும் போது எடைக்கல் என்ன ஆச்சுங்க, தக்காளியை ஏத்தும் போது மேல போயிருச்சு. இப்ப தக்காளியோட வெயிட் ஜாஸ்தி. அதே மாதிரிதான் உங்க மைண்ட்லயும் உங்க பிரச்சனையவே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்க பிரச்சனை தான் வெயிட் ஜாஸ்தியா இருக்கும். புறவேதால ஜெயிப்பதற்குண்டான எண்ணங்களை நீங்க ஜாஸ்தி பண்ணீங்க அப்படின்னா உங்க பிரச்சனை சின்னதாயிரும். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்லைட்ல லைஃப் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், உங்க பிரச்சனையெல்லாம் பெருசு கீழே வந்துருச்சு, ஐடியா வந்து மேல இருக்குது. இப்ப அடுத்ததுல பாருங்க, ஐடியா ஜாஸ்தி, புறவேதால ஜெயிக்கிறத பத்தி உங்க எண்ணங்கள் திரும்ப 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 அதையே சிந்திக்கிறீங்க, அதையே பார்க்கிறீங்க, அதையே படிக்கிறீங்க. அதற்குண்டான எண்ண அலைகள் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா பிரச்சனை சின்னதாயிரும், ஜெயிப்பதற்குண்டான விஷயங்கள் ஜாஸ்தியாகும். பிரச்சனை முன்னாடி இருந்து அதே அளவு தான் பிரச்சனை, ஆனா இதை ஜாஸ்தி பண்ணிட்டீங்க. எடைக்கல் சேம் தான், ஓகேங்களா, 1 கிலோ தான். பட் நீங்க எப்படி தக்காளியை ஜாஸ்தி பண்ணும்போது எடைக்கல் மேல போயிருச்சோ, ஓகேங்களா, தக்காளியோட வெயிட் ஜாஸ்தியோ, அந்த மாதிரிதான் ஜெயிப்பதற்கு உண்டான எண்ணங்களை ஜாஸ்தி பண்ணுங்க. அப்ப என்ன பண்ணணும், நீங்க யாரோட அசோசியேட் ஆகுறீங்க, என்ன பார்க்கறீங்க, என்ன படிக்கிறீங்க, அதுல கவனமா இருங்க. அதுல முக்கியமான விஷயம், வாழ்க்கையில நீங்க வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த 5:40 பவர் மார்னிங் மீட்டிங். வெற்றியாளர்களுடைய விஷயங்களை நீங்க பார்க்கும்போது கேட்கும் போது உங்க மைண்ட் ப்ரோக்ராம் ஆகும். அதனால தான் ஃபர்ஸ்ட் இந்த மீட்டிங் வாங்கன்னு சொல்றோம். தென் அடுத்து இப்போ உங்களுடைய வாழ்க்கைங்கிறது என்ன? Life is nothing but thinking and acting. வாழ்க்கை என்பது ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க, எண்ணங்கள் மற்றும் செயல்பாடுகள், அவ்வளவுதான். வாழ்க்கையை நீங்க ரெண்டே வார்த்தையில வர்ணிக்கலாம், விளக்கலாம், எண்ணம் மற்றும் செயல்பாடு. Life is nothing but thinking and acting. எண்ணங்கள் மற்றும் செயல்பாடுகள். இன்னைக்கு வரணும்னு எண்ணம் வந்துச்சு உங்களுக்கு, ஸ்ட்ராங்கான எண்ணம் வந்துச்சு, மீட்டிங் வந்திருக்கிறீங்க. எந்த விஷயத்தை எடுத்தீங்கனாலும் எண்ணம் மற்றும் செயல்பாடு தான் லைஃபே, வேற ஒண்ணுமே இல்லை. அப்ப அந்த எண்ணத்தை நீங்க டியூன் பண்ண ஆரம்பிச்சாதான் செயல்பாடை மாத்த முடியும். எண்ணங்களை டியூன் பண்ணாம செயல்பாடுகளை மாத்த முடியாது. அப்ப அந்த எண்ணத்தை எப்படி மாத்த முடியும்? மைண்டை நீங்க ப்ரோக்ராம் பண்ணணும், நீங்க நினைச்ச மாதிரி ப்ரோக்ராம் பண்ணணும், காத்தடிச்ச பக்கம் போக கூடாது, ஓகேங்களா? அப்ப நீங்க எதை பார்க்கணும், எதை படிக்கணுங்கிறதுல தெளிவா இருக்கணும். இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆட்டிடியூட். இப்ப மைண்ட் எப்படி ப்ரோக்ராம் பண்றதுன்னு பார்த்தோம், ரீப்ரோக்ராமிங். ரீப்ரோக்ராமிங் எப்படி தாட்ஸை நிர்ணயிக்குதுங்கிறத பார்த்தோம். அடுத்து ஆட்டிடியூட். இந்த ஆட்டிடியூட் என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம். Because என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆட்டிடியூட் இருக்கு, அதெல்லாம் பத்தி பின்னாடி சொல்றேன். ஆட்டிடியூட் அப்படிங்கிறது the way how we see things and do things. ஒரு விஷயத்தை எப்படி பார்க்கிறோம், எப்படி செயல்படுத்துறோங்கிறது. இப்ப ஆட்டிடியூடை நான் ஃபுல்லா பார்க்கல, ஒரு எக்ஸாம்பிளை மட்டும் சொல்லிட்டு வரேன். ஒரு பையன் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேர் பசங்க இருக்காங்க, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, அதாவது பக்கத்து பக்கத்து வீடு, ஒரே ஸ்கூல்ல படிக்கிறான், ஓகேங்களா, ஒரே கிளாஸ், ரெண்டு பேருமே 10வது படிக்கிறாங்க. இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேரும் வந்து ஒரே ஸ்கூலு ஒரே கிளாஸ், 10வது. நாளைக்கு பப்ளிக் எக்ஸாம் இருக்கு. நாளைக்கு பப்ளிக் எக்ஸாம். ஒரு பையன் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விடிய காலமே எந்திரிச்சு முதல் நாள் படிக்கிறான், ஏற்கனவே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டான். இன்னொரு பையன் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு தானே எக்ஸாம், அப்புறம் படிச்சுக்கலாம்னு இருக்கான். அப்புறம் அன்னைக்கு வேர்ல்டு கப் மேட்ச் வந்துருச்சு. ஓகேங்களா? அந்த நல்லா படிக்கிற பையன் அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேர்ல்டு கப்பு அடிக்கடி வரும், இன்னைக்கு நடக்கிற வேர்ல்டு கப்பை இன்னைக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து, நாளைக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து கூட நான் ரீப்ளே பண்ணி பார்த்துக்கலாம், ஆனா வாழ்க்கையிலே ஒரு தடவை தான் பப்ளிக் எக்ஸாம் அப்படின்னு பாக்குறான். இன்னொருத்தன் எப்படி பாக்குறான்னா, India Pakistan match world cup, என் வாழ்க்கையிலே இந்த மாதிரி ஒரு மேட்சை நான் திரும்ப லைவா பார்க்க முடியுமான்னு நினைக்கிறான். அப்ப அந்த பையன் இன்னைக்கு உட்காந்து மேட்ச் பாக்குறான், இந்த படிக்கிற பையன் இன்னைக்கு உட்காந்து படிக்கிறான். அந்த மேட்ச் பாக்குற பையன் நைட்டு படிச்சுக்கலாம்னு நினைக்கிறான். நைட்டு கரண்ட் நின்று போயிருது. ஓகேங்களா? கரண்ட் நின்று போனோடனே அவன் சொல்றான், நான் படிக்கலாம்னு நினைச்சா கடவுளுக்கே பொறுக்கல, சூழ்நிலையே பாருங்க, கரண்டே நிப்பாட்டிட்டான், நான் என்ன பண்றது அப்படிமா. இந்த படிக்கிற பையன் என்ன பண்ணுவான்னா, முன்னாடியே மெழுகுவர்த்தி வாங்கி வச்சிருக்கான். காலையில சீக்கிரம் எந்திரிச்சு படிக்கிறான், பகல்லாம் மேட்ச் பார்க்கல, டிவி பார்க்கல, படிக்கிறான். நைட்டு பவர் கட் ஆன உடனே மெழுகுவர்த்தியை பொருத்தி வச்சு படிக்கிறான். அந்த இன்னொரு பையன் மேட்ச் பார்த்த பையன் என்ன சொல்றான் அப்படின்னா, சூழ்நிலை நான் என்ன பண்ணுவேன், நான் படிக்கலாம் தான் நினைச்சேன், கரண்ட் இல்லை அப்படிங்கிறான். எதற்கு இந்த உதாரணம் சொல்றேன் அப்படின்னா, ஒரே சூழ்நிலை தான் ரெண்டு பேத்துக்கும், ஒரே ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க, ஒரே வகுப்பு தான் படிக்கிறாங்க. ஓகேங்களா? ரெண்டு பேத்துக்கும் அடுத்த நாள் வேர்ல்டு கப் இருக்கு, அன்னைக்கு வேர்ல்டு கப் இருக்கு, அடுத்த நாள் பப்ளிக் எக்ஸாம் இருக்கு. பட் எப்படி செயல்படுறாங்க? Because of attitude. அவங்களுடைய ஆட்டிடியூட பொறுத்து தான் இது, மனப்பாங்கை பொறுத்தது. இதே தான் பிசினஸ்ல வெற்றி அடைகிறது. ஒரே வியாபார திட்டம், ஒரே பொருட்கள், ஒரே நிறுவனம், ஏன் சில பேர் வெற்றி அடைகிறாங்கன்னா அவங்க ஆட்டிடியூட் அந்த படிக்கிற பையன் மாதிரி இருக்கு பிசினஸ்ல. எதுக்கும் ரீசன் சொல்றது இல்ல, கம்ப்ளீட் போக்கஸ் இங்க இருக்கு, வெற்றி அடைகிறதுக்கு உண்டான விஷயத்த செய்யறாங்க. ஓகே, இந்த ஆட்டிடியூட் பத்தி நான் டீட்டெயிலா நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, இந்த பயிற்சியின் அடுத்த பகுதியை நாளை பார்க்கலாம். இன்னைக்கு என்ன ஈவெண்ட்ஸ் இருக்கு?